இந்த ப்ராடக்ட் இருந்தா போதும், நம்மளுக்கு 27 வகையான மூலிகைகளை வச்சு நம்மளுக்கு இந்த ப்ராடக்டை வந்து ரெடி பண்றாங்க. ஸோ இது எல்லாமே கண் திருஷ்டிய போக்குறதுக்கான ஒரு ப்ராடக்ட். இது ஒண்ணு இருந்தாலே போதுங்க. நீங்க வந்து அது இதுன்னு சொல்லி எங்க போய் தேடி அலையணும், எங்க போய் பார்க்கணும் அப்படின்லாம் நீங்க யோசிக்கவே வேணாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஒரு ப்ராடக்டை நம்ம கையில கொடுத்துட்றாங்க. டெய்லி இதை வந்து வாசல்ல வச்சு நீங்க இதை பொருதி வச்சாலே போதும், அந்த ஹோமமே நடத்தி முடிச்ச மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல். சாம்பிராணி தானே இது, சாம்பிராணிக்கு ஏன் இவ்வளவு பில்டப் அப்படிலாம் யோசிச்சிருப்பீங்க. சாம்பிராணி கிடையாதுங்க, இது பூஜை ரூம்ல வைக்கிற ப்ராடக்ட்டும் கிடையாது. இது நீங்க வாசல்ல வச்சு கொளுத்துறதுக்கான ப்ராடக்ட். ஃபுல் எஃபர்ட்ஸ் போட்டிருப்போம், ஆனா அதுல இருந்து பெனிஃபிட்ஸே கிடைக்காது. நம்ம ஒரு ஆசையா தான் நம்ம ஒரு விஷயத்த வெளியில போய் சொல்லியிருப்போம், ஆனா அது வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே தடங்களாகி நின்றோம். நம்ம வெளியில கிளம்பி நல்லா நீட்டா போவோம், அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன தடங்கள் வரும். இது எல்லாமே வந்து அந்த கண் திருஷ்டிக்கானதுதான். அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026 எல்லாருக்குமே ஒரு சிறப்பான வருஷமா அமைய போகுது. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு பார்க்க போற ப்ராடக்ட் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். இது என்ன அப்படின்னா, நம்ம ரிச்சுவல்ஸை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், நிறைய விஷயம் தெரியாம இருக்கும். அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ நம்ம வந்து நிறைய டெய்லி டெய்லி பார்த்துட்டு இருக்கிற சில இஷ்யூஸை பத்தி தான் நான் இப்ப சொல்ல போறேன். நிறைய பேர் வந்து நான் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றேன், ஆனா எனக்கான இம்ப்ரூவ்மெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. வீட்டுல குழந்தைங்க வச்சிருக்கோம், அடிக்கடி ஃபீவர் வருது, முடியாம வருது. அண்ட் வந்து நான் வெளியில போனா எனக்கு வந்து ஒரு சேஃப்டி இல்லாத மாதிரி ஃபீல் பண்றேன். இன்னொன்னு வந்து என்னன்னா, அடிக்கடி நான் வந்து எதையாவது பத்தி ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வீட்டுல வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான நிலையே இல்லை. நான் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் பிசினஸ்ல நிறைய எஃபர்ட்ஸ் போடுறேன், அதுல இருந்து என்னால எதுவுமே திரும்ப ரிட்டர்ன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. நான் ஏதாவது ஒரு விஷயம் வாங்கணும்னு நினைக்கிறேன், பட் நான் வாங்குறேன், எனக்கு அதுல ஃபுல் சாட்டிஸ்பாக்சன் இல்லை. இந்த மாதிரி கேட்டா எல்லாருமே எக்கச்சக்கமான ப்ராப்ளம் சொல்லிட்டே இருப்பீங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்கு. இதை நம்ம பெரியவங்கள்ட்ட சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க, கந்திருஷ்டியா இருக்கும், டெய்லி சுத்தி போடு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க அது. நிறைய பேர் அதுலயுமே அனுபவப்பட்டிருப்போம் நம்ம கண்டிப்பா. ஏன்னா நம்ம பெரியவங்க எல்லாம் இருக்கிறப்போ அதெல்லாம் டெய்லி கரெக்டா ஃபாலோ பண்ணாங்க. பட் இப்போ நம்ம இருக்கிற ஜென்ரேஷன்ல வந்து நம்மள நம்ம பாத்துக்கிறதுக்கான டைமிங்கே கிடையாது. அப்படின்றப்போ இதெல்லாம் யார் எடுத்து பார்க்க போறா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அசால்ட்டா விட்டுறோம். இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த பழமொழி வந்து எல்லாருமே கேட்டிருப்போம், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அது நம்ம வாயில இருந்தே சில நேரம் வரும். அந்த மாதிரி கந்திருஷ்டிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை பத்தி நம்ம பேசியே ஆகணும். சோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம வந்து டெய்லி சூட சுத்தி வைக்க சொல்லுவாங்க, மிளகா இதெல்லாம் பண்ண சொல்லுவாங்க. நம்ம அதுக்கான நேரம் இல்லை, இல்ல நம்ம பண்றோம் ஆனா அதுக்கான பெருசா இது கிடையாது அப்படின்லாம் யோசிப்போம். அந்த காலத்துல எல்லாம் எப்படின்னா, இதுக்கான ஹோமமே நடத்துவாங்க, கந்திருஷ்டிக்கான ஹோமமே நடத்துவாங்க. அப்படி நடத்துறப்போ அதெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க. சோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். இதுல என்னென்னலாம் மூலிகை போடுவாங்க அப்படின்னா அதை பத்தினா நம்மளுக்கு ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம நிறைய விஷயத்த ஆன்லைன்ல பார்த்து கத்துக்கிறோம், பட் அதுல நிறைய நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்ன்றது தெரியாது. இதை எங்க சர்ச் பண்ணி போறது, இந்த மாதிரி பொருள்லாம் நான் எங்க தேடி போறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் இதுல இருக்கு.
சோ இப்போ இந்த இதுல இந்த ஹோமத்துல வந்து நிறைய விஷயம் பண்றாங்க இல்லையா, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ப்ராடக்டா நம்ம கையில கிடைச்சா எப்படி இருக்கும்? சோ அதுதான் அந்த ப்ராடக்ட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ இவங்க சக்தி ஜோதி கவசம் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ராடக்ட், இந்த ப்ராடக்ட் இருந்தா போதும் நம்மளுக்கு 27 வகையான மூலிகைகளை வச்சு நம்மளுக்கு இந்த ப்ராடக்டை வந்து ரெடி பண்றாங்க. சோ இது எல்லாமே கண் திருஷ்டிய போக்குறதுக்கான ஒரு ப்ராடக்ட். இது ஒண்ணு இருந்தாலே போதுங்க. நீங்க வந்து அது இதுன்னு சொல்லி எங்க போய் தேடி அலையணும், எங்க போய் பார்க்கணும் அப்படின்லாம் நீங்க யோசிக்கவே வேணாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஒரு ப்ராடக்டா நம்ம கையில கொடுத்துட்றாங்க. டெய்லி இதை வந்து வாசல்ல வச்சு நீங்க இதை பொருதி வச்சாலே போதும். அந்த ஹோமம் நடத்துனதுக்கான ஒரு ப்ராடக்ட் இதுதான். அந்த ஹோமமே நடத்தி முடிச்ச மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலுங்கிறது கிடையாது, அதுதான் உண்மை. ஏன்னா இங்க வச்சிருக்கிற இந்த 27 வகையான மூலிகைகளை வச்சுதான் இந்த ப்ராடக்டை வந்து ரெடி பண்றாங்க. சோ இதுல எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லைங்கிறத தாண்டி நிறைய பேர் நம்ம ஒரு சில விஷயங்களை கண்டிப்பா ஃபேஸ் பண்ணிருப்போம். எல்லாருக்குமே எல்லாமே கரெக்டா போகுதான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கும். நம்ம ஃபுல் எஃபர்ட்ஸ் போட்டிருப்போம், ஆனா அதுல இருந்து பெனிஃபிட்ஸே கிடைக்காது. நம்ம ஒரு ஆசையா தான் நம்ம ஒரு விஷயத்த வெளியில போய் சொல்லியிருப்போம், ஆனா அது வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே தடங்களாகி நின்றோம். நம்ம வெளியில கிளம்பி நல்லா நீட்டா போவோம், அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன தடங்கள் வரும். இது எல்லாமே வந்து அந்த கண் திருஷ்டிக்கானதுதான். இது வந்து நம்ம சின்ன வயசுல இருந்தே கேட்டு வளர்ந்த ஒரு விஷயம் தான். பாசிட்டிவ் இருக்குன்னா நெகட்டிவும் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. சோ நம்ம ஒரு எச்சரிக்கை அதுதான். பிசினஸ் பண்றவங்களுக்கு மெயினா பிசினஸ் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றப்போ எல்லாரோட பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? சோ அதெல்லாம் போக்குறதுக்கு நிறைய பிசினஸ் பீப்புள்ஸ் வந்து நைட்டு நம்ம கடை சாத்திட்டு போகும்போது ஒரு சூடத்தை வச்சு கொளுத்திட்டு தான் போவாங்க. கண்டிப்பா அதெல்லாம் இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ இதை பண்ணீங்கன்னா இது எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸா இருக்கும் உங்களுக்கு. சோ இந்த மூலிகையெல்லாம் தேடி நான் இதெல்லாம் பண்ணி அதுக்கான ப்ராசஸ்க்கெல்லாம் நம்மளுக்கு நேரம் கிடையாது. இன்னொன்னு இதை பத்தின தெரிஞ்சுக்கிறதுக்கு இது எங்க போய் நம்மளுக்கு கிடைக்கும்ன்றதுக்கும் நம்மளுக்கு அதுக்கான டைமும் கிடையாது. சோ இது எல்லாமே ஒரு ப்ராடக்டா நம்மளுக்கு கையில கிடைக்குதுங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். இது இப்ப வரைக்கும் நம்ம வெளியில கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இதை பார்த்தோன்னே நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, சாம்பிராணி தானே இது, சாம்பிராணிக்கு ஏன் இவ்வளவு பில்டப் அப்படிலாம் யோசிச்சிருப்பீங்க. சாம்பிராணி கிடையாதுங்க, இது பூஜை ரூம்ல வைக்கிற ப்ராடக்ட்டும் கிடையாது. இது நீங்க வாசல்ல வச்சு கொளுத்துறதுக்கான ப்ராடக்ட். சோ இதை வந்து நீங்க இப்படி சூடம் வச்சும் நீங்க பத்த வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க நார்மலா தீக்குச்சி வச்சு பத்த வச்சாலே இது ஃபுல்லா எரிஞ்சு உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா இதாயிடும். இது கம்ப்ளீட்டா சாம்பல் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மெல்லும் கொடுக்கும். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் என்னென்ன இது வச்சிருக்காங்க அப்படின்னு. சோ இப்ப என்னென்னலாம் ப்ராடக்ட் இதுல யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மருதாணி இலை, கல்லுப்பு, வரமிளகா, நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதை, அரச விதை, சாம்பிராணி கோரோசனை, பேய் மிரட்டி, அருகம்புல், வேப்ப இலை, வெண்குங்குளியம், வலம்புரிக்காய், அகில், ஆலவிதை, சீந்தில் வேர், ரோஜா இதழ், வேம்பு, தொட்டாச்சுருங்கி, வில்வ இலை, துளசி, வெற்றிவேர், ஆவாரம்பூ, இலாமிச்சை வேர், ஜடாமஞ்சில், மிளகு இருக்கு, பச்சை கற்பூரம். இதுல வந்து நிறைய விஷயம் நம்மளுக்கு கண் திருஷ்டிக்கு தான் யூஸ் பண்றாங்கன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை தாண்டி எவ்வளவு பொருள் இருக்குன்னு பாத்தீங்களா? இது எல்லாம் நம்ம எங்க தேடி கண்டுபிடிக்கிறது? இது எல்லாத்தையும் நம்மளால ஒன்னா சேர்த்து பண்ண முடியாது இல்லையா? அது சாத்தியமே கிடையாது எல்லாராலையும் பண்ண முடியுங்கிறது. சோ அதனாலதான் நம்மளுக்கு ஈஸியாவே நம்ம பயன்படுத்துற மாதிரி இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ப்ராடக்டை கொடுத்திருக்காங்க. இது வந்து பாக்குறதுக்கு சின்னதா இருக்கலாம், இதோட பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது உண்மையாவே ரொம்ப பெரிய விஷயம். இதை வந்து நம்ம நம்பிக்கையோட இதை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான பெனிஃபிட்ஸ் இருக்கு. சோ இவ்வளவு பெனிஃபிட்ஸ் தர இந்த ப்ராடக்ட்டை நம்ம எப்படி பண்றது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அதை நான் இப்ப ப்ரொசீஜர் சொல்றேன். நம்ம எப்பவுமே சூட சுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் எடுத்து நீங்க சுத்திட்டு வாசல்ல வச்சு இங்க பாருங்க, இதுல வந்து உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட சேர்த்து சூடமும் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்க தனியா பத்த வச்சாலுமே இது பத்தும், அப்படி இல்லைன்னா சூடத்தோட சேர்த்துமே நம்ம பத்த வைக்கலாம். அதுலயே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதை வாசல்ல வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி நம்ம பொறி வச்சிட்டோம்னாலே போதும். ஸோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து எரிஞ்சு அது வந்து சாம்பல் அப்படியே இதாயிடும். இது சாம்பல் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லுமே வரும். ஸோ இந்த மாதிரி நீங்க டெய்லி பண்றது ரொம்ப பெனிஃபிட்ஸ். ஏன்னா டெய்லி பண்ண முடியாது அப்படின்னா நீங்க முக்கியமான விஷயங்களுக்கு போயிட்டு வரும்போது, இல்ல நீங்க ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க ஷாப்பை க்ளோஸ் பண்ணும்போது, அந்த மாதிரி டைம்ல எல்லாம் நீங்க இதை பண்ணீங்க அப்படின்னா இதுக்கான பெனிஃபிட்ஸ், ஃபுல் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சக்தி ஜோதி கவசம் இந்த ப்ராடக்டை வேர்ல்டுலயே ஃபர்ஸ்ட் டைம் இவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் பீஸாவும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி 4 பீஸ் வர மாதிரி 5 பீஸ் வர மாதிரி பேக்ஸும் இருக்கு. இவங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் வந்து டீலர்ஸ் தேவைப்படுறாங்க. உங்களுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு நீங்க உங்களுக்கு ஆசை இருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு Contact பண்ணுங்க. நீங்க ஹோல்சேலாவும் நீங்க வாங்கி பிசினஸ் பண்றதுனாலும் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு பர்சனல் யூஸ் தேவைப்படுது அப்படின்னு நினைச்சாலுமே நீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் Contact பண்ணி உங்களுக்கு வந்து எங்க ஆல் ஓவர் தமிழ்நாடா இருந்தாலுமே இவங்க வந்து கொரியர் சர்வீஸ் மூலமா பண்றாங்க. இல்ல நீங்க நேரா வந்து வாங்குறதுனாலுமே வாங்கலாம். சோ இது ஒரு பெஸ்ட் ப்ராடக்ட்னே சொல்லலாம். இது யாருமே பண்ணலைங்க, இப்பதான் இவங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்றாங்க. இதுக்கான ஃபுல் பெனிஃபிட்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா ஒன் டைம் வந்து நீங்க வாங்கி பாத்தீங்கனாலே தெரியும். அடுத்து நான் சொல்லவே தேவையில்ல, நீங்களே வந்து எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. சோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்திருக்கோம்னா நம்ம நிறைய விஷயம் பார்த்திருக்கோம். கண்டிப்பா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 2026 எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல வருஷமா அமைய போகுது. அதுக்கான ஒரு நல்ல விஷயத்த நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்ல நல்ல நல்ல விஷயங்கள் கொண்டு வர போறோம். சோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு மேற்கொண்டு இதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு Contact பண்ணுங்க.